சென்னையை சேர்ந்த ஒரு பெண் காவல் ஆய்வாளரை பத்தி அவதூறா செய்தி பதிவிட்டாருங்கிற ஒரு விஷயத்துக்காகவும், அதே போல திருச்சியை சேர்ந்த ஒரு ஆயுதப்படை பெண் காவலர் பத்தி அவதூறா பேசியது மட்டும் இல்லாம அவரை வந்து கொச்சைப்படுத்தி பேசினாருங்கிற ஒரு விஷயத்துக்காக சைபர் கிரைம் போலீஸு சவுக்கு சங்கர், அவர் அலுவலகத்துல வேலை பார்க்கக்கூடிய மாலதி, லியோ இவங்க மேல மட்டும் இல்லாம 30 நபர்கள் மேல வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
அதாவது ஆமா, மற்றும் 30 நபர்கள்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
புதுசா இருக்கே. ம்.
இந்த 30 நபர்கள் யாரா இருப்பாங்கங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல.
சரி. ம். ம்.
சவுக்கு சங்கர் தளத்துல அந்த வீடியோ, அந்த பெண் காவலர்களை பத்தி பதிவிட்டிருந்தாங்க இல்லையா, அந்த வீடியோவுக்கு கமெண்ட் செக்ஷன் அவதூறா போட்டிருந்தாங்க இல்லையா, அவங்க மேலையும் அதை ஷேர் பண்ணவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க அப்படின்னு ஒரு 30 பேர் இது பண்ணி அவங்களுடைய ஐடி எல்லாத்தையும் நோட் பண்ணி அவங்க மேலையும் வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க trichy மாவட்ட சைபர் கிரைம் போலீசார்.
ம். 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 சரி. ம். ம். சரி.